அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் 6. பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை அறுத்து வந்தறுத்தார் பலரும் மைப்புரு கண்ணிய மானுடத்தியல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்து எம்மையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இப்பாடலின் பொருள்: பார்வதி தேவியின் துணைவனே, செந்தாமரை மலர்கள் மலர்ந்த குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பரந்துறையில் வசிக்கும் சிவபெருமானே, எம்பெருமானே, உன் அருள் எனும் பெரும் தகைமையை உள்ளத்தில் உணரும் அடியவர்கள் குடும்பம் பந்த பாசங்களை உதறிவிட்டு உன்னை தரிசிக்க வந்துள்ளனர். கண்ணில் மை தீட்டிய பெண்மணிகளுக்கும் மனித இயல்புக்கு ஏற்ப வணங்க உன்னை வணங்க வந்துள்ளனர். எங்களுடைய பிறப்பை நீக்கி எங்களை ஆட்கொண்டு முக்தி நிலை தர உடனே விழித்து அருள வேண்டும். ஓம் நமச்சிவாய. மிக்க நன்றி.